அண்மைச் செய்தி. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள vinayagar சிலைகள் இன்று கரைக்கப்படுகின்றன. பட்டினப்பாக்கத்தை பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி பத்து vinayagar சிலைகள் அந்த பகுதியில் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பட்டினப்பாக்கத்தில் vinayagar சிலைகள் கரைப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தொள்ளாயிரத்து பத்து vinayagar சிலைகள் அந்த பகுதியில் கரைக்கப்படுகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, தற்போது பட்டினப்பாக்கம் பகுதியில் vinayagar சிலைகளை கரைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அங்கு என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? பக்தர்கள் வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னையில் vinayagar Chaturthi விழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான vinayagar சிலைகள் என்பது வைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நிலையில் நான்கு நாட்கள் தொடர்ந்து பொதுமக்களுடைய அந்த பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த vinayagar சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தற்போது கடலில் கரைக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட vinayagar சிலைகள் வைப்பதற்காக காவல்துறை சார்பில் அனுமதி என்பது வழங்கப்பட்டது. இதில் பட்டினப்பாக்கம் கடற்கரையில், அதாவது சென்னை மாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிலைகள் அனைத்துமே சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் மட்டும் ஆயிரத்தி நூத்தி இருபது vinayagar சிலைகள் கரைப்பதற்காக அனுமதி என்பது காவல்துறையுடன் அனுமதி என்பது பெறப்பட்டிருக்கிறது. தற்போது வரை தொள்ளாயிரத்தி இருபது vinayagar சிலைகள் கரைக்கப்பட்டிருப்பதாகவும், அதாவது கரைப்பதற்காக இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு வருகை தந்திருப்பதாக தற்போது காவல்துறை தரப்பில் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நமது ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நேரடியாக காட்சிப்படுத்துவார். அந்த காட்சிகளை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த vinayagar சிலைகளை கரைப்பதற்காக பட்டினப்பாக்கம் பகுதியில் காவல்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று ராட்சச அந்த டிராலிகள் மூலமாக நேரடியாக அந்த எட்டு அடிக்கு மேலாக வரக்கூடிய அந்த vinayagar சிலைகளை நேரடியாகவே அந்த ரோப்களில் எடுத்து நேரடியாக கடலில் கரைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று கடலில் அந்த வைக்கப்படக்கூடிய அந்த vinayagar சிலைகளை கடலின் முன்பகுதியில் இல்லாமல் கொஞ்சம் ஆழத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலாக ஒரு ஜேசிபி இயந்திரம் என்பது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஒட்டுமொத்தமாக நான்கு இயந்திரங்கள் இந்த vinayagar சிலைகளை கரைக்கக்கூடிய பணிகளில் காவல்துறையினர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் ஐந்து பகுதிகளில் உயர்மட்ட கோபுரங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த உயர்மட்ட கோபுரங்களில் இருந்து காவல்துறையினர் கடலுக்குள் வேறு யாரேனும் செல்கிறார்களா என்பது தொடர்பான ரோந்து பணியினை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த vinayagar சிலைகள் கரைப்பதற்காக இந்த vinayagar சிலைகளை வைத்திருக்கக்கூடிய அந்தந்த பகுதி மக்கள், அதே போன்று இந்த vinayagar சிலைகள் கரைக்கக்கூடியவற்றை பார்ப்பதற்காக சென்னையைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ச்சியாக பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நாம் நேரடியாக பார்க்க முடியும். பல மக்கள் இந்த பகுதியில் கரைக்கக்கூடிய இந்த பகுதிகளில் குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யும் விதமாக பொதுமக்கள் யாரும் கடலுக்கு அருகாமையில் செல்வதற்கான அந்த தடுப்புகள் என்பது ஒரு புறத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரோந்து பணியில் காவல்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள்.
தொடர்ந்து ஒலிபெருக்கி வாயிலாக கடலுக்கு அருகில் யாரும் செல்ல வேண்டாம் என்பதாக தொடர்ச்சியாக ஒலிபெருக்கி வாயிலாக அறிவுறுத்தி வருகிறார்கள். அதே போன்று குதிரைகளில் சென்றும் தொடர்ச்சியாக அந்த கடல் அரு அலை அருகில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக vinayagar சிலைகள் கரைக்கக்கூடிய பணிகள் என்பது தற்போது தீவிரமடைந்திருக்கிறது என்பதாகவே கூறலாம். என்றால் காலையிலிருந்தே சென்னை முழுவதுமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய vinayagar சிலைகள் ஒவ்வொன்றாக கொண்டு வரப்பட்டு தற்போது சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. எண்பது சதவீதம் தொடர் அளவுடைய அந்த vinayagar சிலைகள் தற்போது பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த அந்த vinayagar சிலைகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கரைக்கப்பட இருக்கிறது. எனவே இன்னும் இருநூறுக்கும் குறைவான vinayagar சிலைகளை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைக்கப்பட இருப்பதன் காரணமாக எட்டு மணி உள்ளாகவே அனுமதிக்கப்பட்ட அனைத்து vinayagar சிலைகளும் இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைந்து கரைப்பதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளும் நன்றாகவே தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட vinayagar சிலைகளை தற்போது அடுத்தடுத்து கரைப்பதற்காக வரிசையில் நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த லூப் சாலை முழுவதுமாக ஒரு கிலோமீட்டர் அளவிற்காக வரிசை கட்டி வாகனங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னும் அடுத்த ஒன்று இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக அந்த அனைத்து vinayagar சிலைகளையும் கரைக்கக்கூடிய பணிகள் நிறைவு பெறும் என்பதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அனுமதிக்கப்பட்ட vinayagar சிலைகளை தாண்டி ஒரு சில பகுதிகளில் ஊர்களுக்குள்ளாக தெருக்களுக்குள்ளாக ஒரு சில சிறிய ரக vinayagar சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த vinayagar சிலைகளுமே இன்றைய தினம் கொண்டு வரப்பட்டு கரைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகள் என்பதும் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது.
பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் vinayagar சிலைகளை கரைக்கும் பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.